வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரேடியாக மார்க்கெட் ஏறி இருக்குது. நேற்றும் ஏறிட்டு twenty three thousand seven hundred தாண்டிடுச்சு. In fact நேற்று இன்றைக்கி ஐம்பது பாயிண்ட்டு கீழே விழுந்து அறுபது பாயிண்ட் ஏறி இருக்குது. நூற்றி பத்து பாயிண்ட் அப்பு மார்க்கெட்டு. பேங்க் நிஃப்டி வெறும் எண்பது பாயிண்ட் அப்பு. கோல்டு இன்னும் இருபது ரூபா இறங்கி சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி ஆயிருக்கு. இன்டர்நேஷ்னல் நியூஸில் ஆப்பிளுக்கும் மெட்டாக்கும் பார்ட்னர்ஷிப் புட்டிக்கிச்சு. உங்களோட லாமா சாட்பாட் எங்களுக்கு வேண்டான்னு ஆப்பிள் சொல்லிட்டாங்க. திரும்பி நேற்று என்விடியா பதினாலு பர்சன்ட் விழுந்ததில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரிக்கவராகி ஏழு பர்சன்ட்டு. எல்லா டெக் ஸ்டாக்ஸும் நேற்று ரேலி ஆச்சு. ஸோ இது டெட் கேட் பவுன்ஸா இன்னியாங்கிறத வருங்காலத்தில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து மெயின் நியூஸ் வந்து ஐசிஐசிஐ. ஐசிஐசிஐ வந்து இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபீச்சர், அதாவது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்களே பூட்டி வச்சிடலாம், அதாவது ஸ்மார்ட் லாக் அப்படின்னு போட்டாங்க. அதாவது நீங்கள் எப்போ வேணால் உங்கள் அக்கௌண்ட்டை பூட்டிக்கலாம், எப்போ வேணால் திறந்துக்கலாம். பூட்டிட்டிங்கன்னா திறக்கிறது ரொம்ப கஷ்டம். That is நீங்கள் தான் திறக்க முடியும். அதனால் இந்த ஃபிஷிங் கிஷிங் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஐ மொபைல் பேயில் இருக்குது. அண்டு கஸ்டமர் கேர்லேருந்து எந்த எய்டும் வேண்டாம். ஸோ ஒரு லாக்ட் அக்கௌண்ட்டை திறக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து customers can lock or unlock internet banking including other things with one single click, credit card, debit கார்டெலாம். So இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். எட்டு லட்சம் கோடிக்கு மேலே மார்க்கெட் கேப் போயிடுச்சு இன்றைக்கி ஒரு ரேலியில். I C I C I Bank becomes the sixth Indian company with a market cap of more than hundred billion dollars. அப்படின்னா எட்டரை லட்சம் கோடிக்கு மேலே market cap. In December twenty twenty market cap வந்து ஃபிஃப்டி பில்லியன் டாலர் ஆச்சு. October twenty twenty one seventy five billion. இன்றைக்கே it has become hundred billion. So other hundred billion companies எதெல்லாம்னா Reliance, Tata Consultancy, H D F C, Bharti Airtel and Infosys. Reliance தான் biggest market cap, two thirty six billion dollar. T C S one sixty six billion dollar. H D F C bank தான் இவங்களோட ஒரு பெரிய bank, one sixty two billion dollars market cap. Eighteenth பொசிஷனுக்கு போயிட்டாங்க குளோபலி. யூபிஎஸ்ஸை தாண்டி போயிட்டாங்க. ஐசிஐசிஐ பேங்க் வந்து twenty percent year to date ரேலியே இருக்குது, outperforming the Nifty and the Bank Nifty. இது ரெண்டுத்தையும் காலி பண்ணிடுச்சு. இன்றைக்கி சிமெண்ட்டு கம்பெனியில் ஒரு பெரிய நியூஸு. முன்னாடி அதானி சிமெண்ட் வந்து பென்னாங்கிறத வாங்கி அது ஒரு பெரிய நியூஸு க்ரியேட் பண்ணிச்சு. அல்ட்ராடெக் சொல்கிறா, நீ இந்தியாவில் தானேடா வாங்குவேன், நான் வெளிநாட்டில் வாங்குறேன்னு சொல்லி மிடில் ஈஸ்டில் ஒரு பெரிய ஒயிட் சிமெண்ட்டு கம்பெனியில் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் டபால்னு வாங்கிட்டாங்க. இந்த கம்பெனி பேர் rack white cement and construction மெட்டீரியலுங்கிற company. So fifteen point eight க்ரோர்ஸ்லேருந்து twelve point five crores shares வாங்கியிருக்காங்க. அல்ட்ரா சிமெண்ட் மிடில் ஈஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிற கம்பெனி மூலமாக வாங்கிட்டாங்க.
ஸோ இது வந்து அபுதாபி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டடு. நானூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி தான் டுவெண்ட்டி ஒனில் வால்யூமு. பட் ஆனால் இது வால்யூமோடு இது என்னென்னா ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இது ஒரு பெரிய என்ட்ரியாக நீங்கள் பார்க்கணும். இந்தியன் பில்லியனர் குமாரமங்கலம் பிர்லா என்ன பண்ணுறாரு, ஐம்பது மில்லியன் டாலர் போட்டு டெக்ஸஸில் பியூமாண்ட் அப்படிங்கிற ஊரில் முப்பத்தஞ்சு ஏக்கர் நிலத்தை வாங்கி அங்கே வந்து ஈபாக்சிஸ் அப்படிங்கிற ஒரு state of the art advance material site பண்ணி அதில் ஈபாக்சிஸ் பண்ண போகிறார். ஈபாக்சி ரெசின்ங்கிறது டூ பார்ட் அடிசிவ்ஸு ரிப்பேருக்கு யூஸ் பண்ணுறது. இது டெக்ஸஸோட கல்ஃப் கோஸ்டில் இருக்கிற ரீஜனு. முப்பத்தஞ்சு ஏக்கர் லேண்டில் வாங்குவாங்க. இதில் வந்து ஆர்என்டி ஃபெசிலிட்டியும் போட போகிறாங்க. இது மெயினாக ரிஃபைனரிஸ் அண்ட் பெட்ரோகெமிக்கல் காம்ப்ளெக்ஸ் இருக்கிற இடம். ஸோ இது ஓவராலாக வந்து அவர் வெளிநாட்டில் திரும்பி இன்வெஸ்ட் பண்ணுறாரு. Aditya Birla largest Indian investor in U S, having total investments of fifteen billion dollars in that country. அதாவது அந்த ஊரில் இவர் பதினஞ்சு பில்லியன் டாலருக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஹிண்டால்கோவோட நோவாலிஸ் தான் டேக் ஓவர் பண்ணது. அதுதான் இருக்கிறதுலே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இந்த அல்ட்ரா டெக்கை நம்ம வந்து மோர் தென் பத்து பர்சன்ட்டில் ஆரம்பித்தோம். இப்போ அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கேசவராம் மூலமாக வாங்க முடியும். இன்னும் அதுக்கு காம்படிஷன் கமிஷன் கிளியரன்ஸ் கொடுத்துருந்தாலும் இன்னும் ஆர்பிட்ராஜ் ஓப்பனாக இருக்குது. நீங்கள் எங்கள் பழைய டேப்பை பார்த்து கீழே லிங்க் போடுறேன், அதை பார்த்து கேசவராம நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா அல்ட்ரா டெக்கு உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் கம்மியாக கிடைக்கும். ரிலையன்ஸ் இன்வெஸ்டர்ஸ் வந்து ரெண்டு போர்ட் ரோல் மெம்பர்ஸை காலி பண்ணிட்டாங்க. ஒரு சவுதி பிஸ்னஸ்மேன் யாசிர் அல் ருமியான், அதுக்கப்புறம் ஒரு இண்டிபெண்ட் டைரக்டரு, அதுக்கப்புறமா இன்னொருத்தர் வந்து ஹைக்ரீவ் கைத்தான் அப்படிங்கிறவங்களையும் ரெண்டு பேரையும் வந்து அகேன்ஸ்டாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பயங்கரமாக ஓட்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் ப்ரமோட்டர் வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்டு வச்சுருக்கிறதுனால அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. இருக்கிறதே ரெண்டே ரெண்டு இண்டிபெண்ட் டைரக்டர் இவங்க தான். இதில் வந்து அவரோட மூணு பசங்க ப்ளஸ் அவர் நாலு ப்ளஸ் நெவ்யூ ப்ளஸ் மற்ற சொந்தக்காரங்களை சேர்த்திங்கன்னா முக்கால்வாசி போர்டே ஃபேமிலி மீட்டிங் மாதிரி தான். வீட்டில் டிஃபன் காஃபி சாப்பிட்றச்சியே போர்டு மீட்டிங் முடிஞ்சிடும். ஸோ இது மாதிரி ஒரு பர்சனல் கம்பெனி மாதிரி நடத்துகிறாங்க. அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸுங்கிறது ரிலையன்ஸோட கம்பெனி. ஆனால் பேசுகிறது பார்த்திங்கன்னா அது அவங்களோட ப்ரைவேட் கம்பெனி மாதிரி பேசுவாங்க. அதனால தான் பக்கத்தில் வெளியில் வேடிக்கை பார்க்குறது நல்லது. ஹைக்ரீவ் கைத்தான் வந்து ஒரு லாயர். கைத்தான் அண்ட் கைத்தான் கம்பெனியில் அவர் வந்து போர்டில் இருக்கார். அது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் லீகல் சர்வீசஸ் கொடுக்குறாரு. அவரே லாயராகவும் இருந்துப்பார், அவரே இந்த கம்பெனியில் டைரக்டராகவும் இருந்துப்பார். அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஏழு கம்பெனியில் போர்டு மெம்பரில் இருக்கார். அது லீகல் நாம்ஸுக்கு அகேன்ஸ்ட்டுங்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் இது வந்து வேணுங்கிற ஆளுங்களை போர்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு போர்டை சொந்தமாக அவர் கம்பெனி மாதிரி நடத்துறதுனால தான் இது பக்கத்தில் நான் போகிறது கிடையாது. அல் ருமையான் வந்து சவுதி சாவரின் வெல்த் ஃபண்டுலேருந்து ரெப்ரசன்டேட்டிவ். அது வந்து ரிலையன்ஸ் ரீட்டெயிலில் ரெண்டு பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்கு. பத்து ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அல் ருமையானோட அப்பாயின்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போட்டிருக்காங்க.
டாட்டாவில் இன்னொரு நியூஸு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பேக்கை எடுத்து போட்டிருக்காங்க. யூஎஸ் சிப் ஃபர்மோட தொலேராங்கிற ஊரில் ஃபேப்ரிகேஷன் பிளான்ட்டுக்கு. இது வந்து சினாப்சிஸ் அப்படிங்கிற கம்பெனியோட பண்ணியிருக்காங்க. இது வந்து டிசைன் அண்ட் ஃபேப்ரிகேஷன் பிளான்ட்டுக்கு டிசைன் பண்ணுறது. இது ஒரு design and engineering plant, factory automation, data analytics, computer aided design, technology transfer, product design kits. நான் சொல்கிற மாதிரி இதுதான் இந்தியாஸ் ஃபஸ்ட்டு ப்ரொடியூஸ் சிப் பிளான்ட்டாக மாறும். ஒரு வருஷத்துக்கு மூணு பில்லியன் சிப்பு ரெடி பண்ணோன்னு சொல்கிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே இதை நாங்கள் சிப்பை ரெடி பண்ணி காமிச்சிருவோம்னு சொல்லிட்டாங்க. டாடா மோட்டார்ஸ் எல்லாரோடையும் அக்ரெசிவாக டைஅப் பண்ணுறாங்க. பஜாஜ் ஃபைனான்ஸோட ஒரு டைஅப்பு, கமர்ஷியல் வெஹிக்கிள் ஃபைனான்ஸுக்கு பல லோன் பண்ணுறதுக்கு இவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க. Competitive interest rates, flexi loan, digital loan ப்ராசஸிங்னால இவங்களோடையும் type பண்ணியிருக்காங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி South Indian bank, Federal bank, Karnataka bank எல்லாரோடையும் டைஅப் பண்ணியிருந்தாங்க. பேசிக்லி ட்ரக்கை ஒருத்தர் வாங்கணுன்னா அவருக்கு ஃபைனான்ஸ் வேணும். யார் ஃபைனான்ஸ் கொடுத்தாலும் அவங்களோடைய ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்கு இவங்க ரெடியாக இருக்காங்க. டாட்டாவே வந்து ஒரு ஃபைனான்சிங் ஆர்ம் வச்சுருக்காங்க. அந்த ஃபைனான்சிங் ஆர்மை வந்து டாடா கேபிட்டலோட மர்ஜ் பண்ண போகிறாங்க. ஸோ இது வந்து பேசிக்லி எல்லாரோடையும் டைஅப் பண்ணி வண்டியை எப்படி புஷ் பண்ணாங்கிறது ஒரு ஐடியா. ஓவர்சீஸ் இந்தியன்ஸு இந்த வாட்டி கரண்ட் அக்கௌண்ட் இந்தியாவில் சர்ப்ளஸாக வந்திருக்குன்னா ஓவர்சீஸ் இந்தியன்ஸ் வந்து நூற்றி ஏழு பில்லியன் டாலர் பணம் அமைச்சிருக்காங்க. அதனால் ரெக்கார்டு இன்ஃப்ளோ. இந்த டாலர் உள்ளே வந்ததுனால தான் வந்து கரண்ட் அக்கௌண்ட் வந்து சர்ப்ளஸில் போயிருக்கு. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நூறு billion dollar. Actually F D I, foreign direct investment போர்ட்ஃபோலியோவும் சேர்த்து வெறும் ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் தான். ஆனால் வந்து remittance by Indian and private transfers வந்து hundred and nineteen billion dollars உள்ளே வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரைவேட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் தான் இந்தியாவை காப்பாற்றுறது. இந்தியா தான் largest recipient of money from its டயஸ்போரான்னு நம்ம கிளியராக சொல்கிறோம். டாப் ஃபைவ் வந்து யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா நூற்றி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல, அதுலேருந்து ஆறு பில்லியன் குறைஞ்சிருக்கு இந்த வருஷம். மெக்சிகோ அறுபத்தேழு பில்லியன், சைனா ஐம்பது பில்லியன், பிலிப்பீன்ஸ் நாற்பது பில்லியன், ஈஜிப்ட் இருபத்தி நாலு பில்லியன். இந்தியாவோட டோட்டல் எக்ஸ்டர்னல் டெட்டு வந்து இது வந்து நீங்கள் வந்து தப்புன்னு இந்தியா கவர்மெண்ட் டெட்டுன்னு நினைக்காதீங்க. இந்தியன் கவர்மெண்ட் டெட்டு ஜீரோ. எக்ஸ்டர்னலாக இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கடனே கிடையாது. இந்த எக்ஸ்டர்னல் டெட்டுங்கிறது கார்பரேட்ஸ் வாங்கியிருக்கிற கடனும் நம்ம பேங்க்குகள் எஃப்சிஎன்ஆர் பாண்டு வச்சுருக்கிற கடனும் தான் மெயினாக இந்த கடன். கவர்மெண்ட் இந்த பணத்தை கட்ட வேண்டாம். ஆனால் ரூபாவை கொண்டு போய் பேங்க்கும் கார்பரேட்டும் கொடுத்தாங்கன்னா உடனே பேங்க்கு எஃப்டி ரிட்டர்னுக்கு வந்து ரூபா டெண்டர் பண்ணாங்களும் சரி, கார்ப்பரேட்டும் ரூபா டெண்டர் பண்ணாங்கன்னா ஆர்பிஐயோட ரெஸ்பான்சிபிலிட்டி டாலர் கொடுக்கறது மட்டும்தான். கடனை சென்ட்ரல் கவர்மெண்ட் அடைக்க வேண்டாம். ஆனால் டாலரை மேனேஜ் பண்ணி டாலர் கொடுக்கணும். இந்த டெட் சர்வீசிங் வந்து மெயினாக பேங்க்கும் கார்ப்பரேட்ஸும் பண்ணணும். ஸோ வேல்யூவேஷன் எஃபெக்ட்ஸ்னால தான் இந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு பில்லியன் டாலர் ஏறி இருக்குது. ஏன்னா ருப்பியோட டாலர் வந்து அப்ரிஷியேட் ஆகிருக்கு எயிட் பாயிண்ட் செவன் பில்லியன் டாலர்ஸுக்கு. யூஎஸ் டெனாமினேட்டட் டெட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட் இருக்குது, மீதி மற்ற கரன்சியில் இருக்குது. இந்தியாவில் பல இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன், கே ஷேப் ரிகவரி இருக்குது. கார்ப்பரேட் முதலாளிகள் ஜாலியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ்லாம் கம்மி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டு வருஷமாக இது தெரிஞ்சிட்ருக்கு. பர்சனல் இன்கம் டேக்ஸ் வந்து கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸோட ஜாஸ்தியாக இருக்குது. இயர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் பட்ஜெட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் அதே மாதிரி தான் வரும். ஏன்னா personal income tax ten point two two lakh crore collection compare to nine point two two lakhs from corporate income tax. கார்ப்பரேட்டுகள் பாவம் கஷ்டப்படுறவங்க, அவங்க கம்மியாக டேக்ஸ் கட்டணும். இண்டிவிஜுவல்ஸ் ரொம்ப சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க. ஆனால் மிடில் கிளாஸ்லேருந்து டேக்ஸாக கொடுக்கணும், டேக்ஸை போட்டு உரிவோம். அதுதான் இந்த கவர்மெண்ட்டோட பாலிசி. மெயினாக உங்களுக்கு வந்து இதில் பேசுகிறேன், மக்கள் பேச்சில் ஒரு நாளைக்கு பேசுகிறேன். பேசிக்லி பர்சனல் இன்கம் டேக்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது, கார்ப்பரேட் கட்டுற டேக்ஸ் கம்மியாக இருக்குது. அப்படின்னா கன்சம்ஷன் குறையும், எக்கானமி ப்ரெஷரில் இருக்கும், கார்ப்பரேட்ஸை இன்வெஸ்ட் பண்ணி புது ஃபேக்ட்ரி கட்ட மாட்டான். இந்தியாவில் அப்படி தான் ஏறத்தாழ போயிட்டுருக்கு. கவர்மெண்ட் எக்ஸ்பெண்டிச்சர்னால தான் நம்மளுக்கு க்ரோத் வருதுங்கிறது ஜிடிபி ஃபிகர்ஸ் பார்த்தா தெரியுது. இது ஏன்னா மக்கள்கிட்டேருந்து இருக்கிற சர்ப்ளஸ் பணத்தை டேக்ஸாக பிடுங்கிட்டு கார்ப்பரேட்ஸ்கிட்ட இருக்கிற பணத்தை அப்படியே விட்டு வச்சுருக்கீங்க. அது லாங் டேர்ம் எக்கானமிக்கு நல்லதில்லை. அமர் ராஜா ஒரேடியாக ஏறிட்டே இருக்குது. இன்றைக்கும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏறிடுச்சு. கூடிய சீக்கிரம் தௌசண்ட் செவன் ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணிவிடும். வைர ஊசியாக ஆயிடுச்சு. வைர ஊசியை வேடிக்கை தான் பார்க்க முடியும், எடுத்து கண்ணில் குத்திக்க முடியாது. அறநூறுவா நல்லா இருந்துச்சு. இப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதை தாண்டி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து கன்சிடர் பண்ணீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே லாபம் பார்த்துருக்கீங்க, சந்தோஷமாக இருங்க. லாங் டேர்முக்கு வெயிட் பண்ணுங்கள். ஆயிரம் ரூபாய்க்கு கீழே போனால் திரும்பி கன்சிடர் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சொந்தக்காரங்களுக்கு அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.